நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, ஒடுக்கப்பட்டவர்கள்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டது. அடுத்த மாதம் 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது, ஜூலை மாதம். ஆகவே நமது அண்ணாமலை அவர்கள் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும் தேர்தலை. கடந்த இடைத்தேர்தல்னா அவருக்கு குளிர் ஜூரம் வந்துடும், ஓடி போயிடுவார். ஈரோடு இடைத்தேர்தலை கண்டு துண்டை காணோம் துணியை காணோம் என்று ஓடினாரே அண்ணாமலை. அப்புறம் திருப்பி நாடாளுமன்ற தேர்தலுக்கு தான் திரும்பி வந்தார். அப்படி ஓடக்கூடாது. தில் இருந்தால் திராணி இருந்தால் வந்து விக்கிரவாண்டியில் தனியாக நிற்க வேண்டும். பாமகவுடைய துணை இல்லாமல் தனியாக நிற்க வேண்டும். நின்று தன்னுடைய வாக்குகள் எவ்வளவு என்பதை இங்கே நிரூபிக்கணும். பாமக அமமுக இல்லாமல். ஏன்னா பொய்க்கால் குதிரை ஆட்டம்தான் இந்த நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அண்ணாமலை பொய்க்கால் குதிரை ஆட்டம் ஆடி இருக்கிறார். இரவல் கால்களை அமமுகவிடமும் பாமகவிடமும் வாங்கி கொண்டு அதன் பிறகு மெஷினில் என்னென்ன தில்லுமுள்ளு பண்ணாங்களோ அதெல்லாம் பண்ணி கிண்ணி ஒரு வழியாக ஒரு 10-11 இடங்களிலே அதிமுகவை இரண்டாவது மூன்றாவது இடத்துக்கு தள்ளி இருக்கிறார்கள். அது ஏற்கனவே கோயம்புத்தூர்லையும் கன்னியாகுமரியிலையும் அவங்க எப்போவுமே எதிர்த்தரப்பு ஏதாவது ஒரு திமுகவையோ அல்லது அதிமுகவையோ அவங்க மூன்றாவது இடத்துக்கு தள்ளுவாங்க. கோயம்புத்தூர் என்பது அவர்களுக்கு நிரந்தரம் இரண்டாவது இடம். அதே மாதிரி கன்னியாகுமரி நிரந்தரம் இரண்டாவது இடம். இப்போது ஊரெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தான் அடுத்து ஜெயிக்க போகுது, 51 இடங்களில் நாங்கள் சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டாவது இடம் பெற்றுவிட்டோம் என்று ஊரெல்லாம் தண்டோரா போட்டு வருகின்ற அண்ணாமலை விக்கிரவாண்டி தேர்தலை விடலாமா? இதில் நீங்கள் ஜெயிக்க வேணாமா? மீண்டும் மூன்றாவது முறை மோடி அவர்கள் பிரதமராகி இருக்கிறார். ஆகவே அதை சொல்லியே ஜெயிக்கலாம். தேர்தலை மிஸ் பண்ணக்கூடாது, ஓடக்கூடாது. உங்களுடைய பொய்க்கால் குதிரை ஆட்டத்தை விட்டுவிட்டு நேர்மையாக உங்களுக்கு தில் இருந்தால் பாரதிய ஜனதா கட்சி தான் இரண்டாவது பெரிய கட்சி என்று நீங்கள் நிரூபிப்பதாக இருந்தால் விக்கிரவாண்டியில் வந்து நிற்கணும். ஏனென்றால் சொல்றதெல்லாம் பொய், சொல்லுகிற கணக்கெல்லாம் பொய். ஆனால் மெஷினில், இவிஎம் மெஷினில் சம்திங் is ஏதோ கோளாறு நடந்திருக்கு. மிகப்பெரிய அளவிலே மோசடிகள் நடந்திருக்கிறது. அது விரைவில் வெளிவரும். தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல் உங்கள் அனைவரையும் நிகழ்ச்சிக்கு அன்போடு அழைக்கிறேன். தொடர்ந்து பேச்சுரிமை சேனலோடு இணைந்திருங்கள். பயணத்தில் இது உங்களுடைய சேனல். தொடர்ந்து நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள் அனைவரும் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை அழுத்துங்கள்.
கமெண்ட் செய்யுங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டது. அதாவது 2016 இந்த விக்கிரவாண்டி தொகுதி விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் வருகிறது. இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகளுடைய திரு ரவிக்குமார் இப்போது வெற்றி பெற்றிருக்கிறார். 1 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்குகளோடு அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். ரவிக்குமார் அவர்கள் இந்த விக்கிரவாண்டி தொகுதி என்பது ரிசர்வ் தொகுதி, தாழ்த்தப்பட்டவர்கள் அதிகம் இருக்கின்ற தொகுதி. இங்கே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்றத்திற்கான வாக்குகளில் விக்கிரவாண்டியில் திமுக அதிக வாக்குகள் வாங்கியிருக்கு. ஓரளவு திமுக அதிக வாக்குகள் வாங்கியிருக்குது. அதனால் மீண்டும் திமுக இறந்து போன திரு புகழேந்தி அவர்களுடைய குடும்பத்திலிருந்து யாராவது ஒருத்தரை நிறுத்தலாம், அதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த தொகுதியினுடைய கடந்த கால வரலாறு பார்த்தோம்னா 2016 ராதாமணி என்ற திமுக வேட்பாளர், 2016 ராதாமணி என்ற திமுக வேட்பாளர் 63,757 வாக்குகள் பெற்று வெற்றியடைந்தார். அப்போது அதிமுக சார்பில் ஆர். வேலு என்பவர் 56,845 வாக்குகள், பாமகவுடைய அன்புமணி 41,428 வாக்குகள், சிபிஎம் ராமமூர்த்தி, சிபிஐஎம் ராமமூர்த்தி 9,981 வாக்குகள், கிட்டத்தட்ட 10,000 வாக்குகள் அவங்களுக்கு அங்கே இருக்குது சிபிஐஎம். அதன் பிறகு 2019 இடைத்தேர்தலில் முத்தமிழ் செல்வன் என்ற அவர் இறந்துடுறார், ராதாமணி இறந்துடுறார். மறுபடியும் ஒரு இடைத்தேர்தல் வருது 2019 முத்தமிழ் செல்வன் அஇஅதிமுக 1,13,766 வாக்குகள் பாமகவோட துணையோட பாமக கூட்டணியில் அவர் வெல்லுகிறார். திமுகவுடைய இப்போது இறந்தார்ல நா புகழேந்தி 68,842 வாக்குகள் வாங்குகிறார். நாம் தமிழர் கட்சி அங்கே வாங்கிய வாக்குகள் 2,921. இதில் மறுபடி இந்த நாடாளுமன்ற தேர்தல் விஷயமாக பரபரப்பாக இயங்கி வந்த புகழேந்தி, டிஎம்கே புகழேந்தி எம்எல்ஏ திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல இறந்துடுறார். அவர் 2021 வாங்கின வாக்குகள் 93,730. அதாவது முத்தமிழ் செல்வனிடம் 2019 முத்தமிழ் செல்வனிடம் புகழேந்தி தோற்கிறார். அதே புகழேந்தி 2021 நடந்த அந்த பொது தேர்தல், சட்டமன்றத்திற்கான பொது தேர்தலில் அவர் 93,730 வாக்குகள் வாங்கி, 10 வாக்குகள் வாங்கி திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்படுகிறார் புகழேந்தி.
அப்பொழுதும் முத்தமிழ் செல்வன் பாமக துணையோடு 84,157 வாக்குகள் வாங்கி தோற்று போகிறார் முத்தமிழ் செல்வன். மொத்த வாக்குகள் 23,04,624 வாக்குகள். இதில் ஆண் வாக்காளர்கள் 1,15,608, பெண் வாக்காளர்கள் 1,18,268. இதுதான் விக்கிரவாண்டியினுடைய கள நிலவரம். இப்போ இதில் புகழேந்தி இறந்து விடு, 2021 தேர்ந்தெடுக்கப்பட்ட புகழேந்தி ஹார்ட் அட்டாக்ல இறந்துடுறாரு. அந்த இடைத்தேர்தல் இப்போது நடக்கிறது. ஈரோடு இடைத்தேர்தலில் ஓடிப்போன, களத்தை விட்டு காணாமல் போன அண்ணாமலை ஜம்பம் அடித்துக் கொண்டிருக்கின்ற திமுக, தமிழகத்தில் நாங்கள் தான் இரண்டாவது பெரிய கட்சி என்று வாய் வீரம் பேசிக் கொண்டிருக்கின்ற அண்ணாமலை அவர்கள் இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும். தனியாக நின்று சந்தித்து பாஜகவுடைய வாக்கு இவ்வளவு பெரிய வாக்கு, நாங்கள் இரண்டாவது இடம் சொல்லி நிரூபிக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் பொய்க்கால் குதிரை வேஷம் போட்டு பொய்க்கால்களை வாங்கி இந்த வாக்குகளை காட்டியிருக்கீங்க. உதாரணமாக பல பல தடவை சொல்லிவிட்டேன். உதாரணமாக சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் கடந்த முறை தேர்போகி பாண்டி அமமுக அவர் வாங்கியது 1,42,000 வாக்குகள். இப்போது பாஜகவுடைய வாக்குகளையும் சேர்த்து 2 லட்சம் வாக்குகளை தேவநாதன் வாங்கியிருக்கிறார். அதே போல ராமநாதபுரம் தொகுதியில் கடந்த நாடாளுமன்ற தொகுதியில் அமமுக வாங்கிய வாக்கு 1,25,000, அதுக்கு மேலே. அதைத்தான் கொஞ்சம் கூட வாங்கியிருக்கிறார், சேர்த்து கூட வாங்கியிருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஆதரவு தளம் என்று சொல்ல முடியாது. அது பாரதிய ஜனதா பிளஸ் இந்த இவங்களுடைய வாக்குகள், மெயினாக அமமுக வாக்குகள். இப்படி ஒரு 6-7 தொகுதிகளில் அமமுகவுக்கான வாக்கு, அதையும் சில தொகுதிகளில் தருமபுரி, விழுப்புரம் போன்ற தொகுதிகளில் வாங்கிய வாக்குகள், சேலத்தில் இந்த மாதிரி பாமக பெல்ட்டில் ஒரு 2-3 தொகுதிகளில் வாக்குகள் அதிகம் வாங்கியிருக்கிறார்கள். ப்ளஸ் அவங்களுக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் மோடி இருந்துட்டார். அதிமுகவுக்கு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லை. இவ்வளவு சிரமங்களுக்கும் இடையில் மற்றவர்களுடைய வாக்குகளை என்ன சாமர்த்தியமாக நாங்கள் வாங்கி ஜெயிச்சிட்டோம், பாஜகவுக்கு கிடைத்த வாக்குகள், மோடிக்கு கிடைத்த வாக்குகள் என்று ஊரெல்லாம் பிதற்றித் திரிகின்ற அண்ணாமலை அவர்கள் இப்போது வந்து எதிர்கொள்ள வேண்டும். ஓடி ஒளியக்கூடாது. என்ன நீங்கள் ஓடி ஒளியக்கூடாது சார். உங்களுக்கு தில் இருந்தால், திராணி இருந்தால் உடனடியாக விக்கிரவாண்டி தேர்தலுக்கு வேட்பாளரை அறிவித்து விடுங்கள், பாஜக வேட்பாளரை தனியாக. நீங்கள் பாமகவை துணைக்கு கூப்பிடுவீர்கள். பாமகவை துணைக்கு விக்கிரவாண்டியிலே கூப்பிட்டால் அவர்கள் என்ன கேட்பார்கள்?
நாடாளுமன்ற உறுப்பினர் மாநிலங்களவைக்கு தன்னுடைய மகனையோ மருமகளையோ நாடாளுமன்ற மாநிலங்களவைக்கு அனுப்ப வேண்டும். ப்ளஸ் ஒரு மந்திரி பதவி கேட்பார் ராமதாஸ். அதுக்கு ஓகேனா தான் அவர் கொடுப்பார். ராமதாஸ் எப்பொழுதுமே வியாபாரம் பேசுவதில் கில்லாடி கெட்டிக்காரர் ராமதாஸ். வியாபாரத்தில் அவரை மிஞ்ச முடியாது. நீங்கள் ஆதரவு கேட்டு போனால் அவர் யோசிப்பார்ல, பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்தால் தன்னுடைய வாக்குகள் என்று ஊரெல்லாம் தம்பட்டம் அடித்து திரிவார்கள், அதன் பிறகு காணாமல் போயிடும் பாமக என்று. சரி, பாமக காணாமல் போனாலும் பரவாயில்லை, நமக்கு மகனுக்கோ மருமகளுக்கோ மந்திரி பதவி எம்பி பதவி கிடைத்தால் போதும் என்று வியாபாரத்தை கச்சிதமாக முடிக்க காத்திருக்கிறார் ஒரு பக்கம் ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ் அவர்கள். சரி, இதெல்லாம் ரெண்டாவது இடத்துக்கு தானே அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. முதலிடம் யாருக்கு? முதலிடம் யாருக்கு? இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ப்ரூவ் பண்ணி அதை நிரூபித்து விட்டார்கள் திமுக கூட்டணி கட்சியினர். ரவிக்குமார் நிரூபித்து விட்டார், சிரமமில்லாமல் வெற்றி பெற்றிருக்கிறார். இதே விக்கிரவாண்டி தொகுதியில் அதிகமான வாக்குகளை அவர் பெற்றிருக்கிறார். ஆகவே நிச்சயமாக மறைந்த புகழேந்தி அவர்களுடைய இல்லத்திலே இருந்துதான் யாராவது ஒருவரை வேட்பாளராக நிறுத்துவார்கள் என்பது தெரிந்த உண்மை. அதே போல அதிமுக நிச்சயம் களத்தை விட்டு கொடுக்காது. மீண்டும் முத்தமிழ் செல்வனை கூட அவர்கள் நிறுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. முத்தமிழ் செல்வனை நிறுத்துவதற்கு கூட அதிமுகவுக்கு ஒரு வாய்ப்பு இருப்பதை மறுக்க முடியாது. ஏனென்றால் களத்தை நன்கு உணர்ந்த, களத்தை தெரிந்து கொண்ட ஒரு வேட்பாளர், ஏற்கனவே வெற்றி பெற்ற வேட்பாளர் திரு முத்தமிழ் செல்வன் அஇஅதிமுக. அவரை கூட நிறுத்தலாம் அல்லது வேறு யாரையாவது நிறுத்தலாம். ஆனால் இந்த முறை அதிமுக வேட்பாளர் தேர்வில் சோடை போகக்கூடாது, மிகச் சரியாக நிறுத்த வேண்டும். வெற்றிக்காக பாடுபட வேண்டும். அதிமுகவுடைய இருப்பு தமிழகத்திலே தேவைப்படுகிறது. ஏனென்றால் அதிமுக விலகினால், லேசாக சறுக்கினாலும் அந்த இடத்துல வந்து அண்ணாமலை போன்றவர்கள் எங்களுடைய வாக்கு என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் தான் அடுத்து இரண்டாவது இடம் என்று தண்டோரா போட்டு தம்பட்டம் அடித்து அதை ஒரு மிகப்பெரிய பிரச்சாரமாக மாற்றுவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலை ஏற்படுவதை, தமிழகத்தில் ஏற்படுவதை தமிழக மக்களும் அனுமதிக்கக்கூடாது, தமிழர்களும் அனுமதிக்கக்கூடாது. அஇஅதிமுக களத்தை விட்டுக் கொடுக்கக்கூடாது. தொடர்ந்து அதிமுக இன்று வெற்றி, நாளை தோல்வி, நாளை தோல்வி, நாளை மறுநாள் வெற்றி என்றுதான் அரசியல் பயணம் நடந்து கொண்டிருக்கும். ஆகவே திமுக என்பது உங்களுடைய ஆளுங்கட்சி, நீங்கள் எதிர்க்கட்சி, ஆனால் எதிரி கட்சி அல்ல. எல்லோருமே திமுக, அதிமுக, பாஜக தவிர வேறு எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் தமிழகத்திற்கு தேவைப்படுகின்ற கட்சிகள், தமிழகத்திலே ஜனநாயகம் உயிரோட்டமாக இருப்பதற்கு தேவைப்படுகின்ற கட்சிகள்.
ஆகவே அண்ணாமலைக்கு நாம் வெளிப்படையாகவே சவால் சொல்லுகிறோம், சவால் விடுகிறோம். இந்த பொய்க்கால் குதிரை ஆட்டம், பிற கால்களை வாங்கி அமமுகவுடைய கட்டைக்கால் மற்றும் பாமகவுடைய கட்டைக்கால் இவற்றையெல்லாம் வாங்கி கொண்டு இன்னும் அல்லறை சில்லறை கட்சிகளை எல்லாம் சேர்த்து கொண்டு பணத்தை சரளமாக விளையாடி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு 10 தொகுதிகளில் நீங்கள் 2ஆம் இடம் பெற்றுவிட்டீர்கள். சரி, ஏற்றுக்கொள்ளுகிறோம். உங்களுக்கு துணிச்சல், தெம்பு, திராணி இருந்தால் வந்து விக்கிரவாண்டியில் நில்லுங்க சார், தனியாக நில்லுங்க. தனியாக நின்று, ஏனென்றால் உங்களோடு பேரம் படியாது பாமகவுக்கு, நிச்சயமாக படியாது. டாக்டர் விட்டு கொடுக்க மாட்டார். ராமதாஸ் மிகப்பெரிய டீலிங்கை எல்லாம் அவர் பேசுவார். ஆகவே தனியாக நிற்பது உங்களுடைய ஆண்மைக்கு, இந்த தேர்தல், இடைத்தேர்தல் என்பது உங்கள் ஆண்மைக்கு விடப்பட்டிருக்கிற சவால். தனியாக சந்திங்க, களத்தை சந்திங்கள், பார்க்கலாம். இதிலே நீங்கள் 2ஆம் இடம் பெற்றுவிட்டால் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் கட்டைக்காலை உருவி விடுவார்கள். கட்டைக்கால் வச்சுக்கிட்டா நீங்கள் பெரிய ஆளாக காட்டிக்கிட்டு இருக்கீங்க. கட்டைக்காலை விக்கிரவாண்டியிலே வைத்து உருவி விட்டு உங்களுடைய உண்மையான தோற்றத்தை தமிழக மக்கள் காட்டுவார்கள் வாக்காளர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.